இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து டிசம்பர் மாதம் எத்தகைய ஒரு மாதமாக பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்க போகிறதுங்கிறது சயின்டிபிக் வேதி கஸ்ட்ராலஜி முறையில் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்து எந்த விதத்திலும் மூடநம்பிக்கைகள் பரிகாரங்கள் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்க்க போகிறோம் அதில் பாருங்க ராசிக்காரர்களுக்கு வந்து ஏழாம் இடத்துல சனி குரு பத்தாம் இடத்துல ராகு ஆறாம் இடத்துல கேது வந்து பன்னெண்டாம் இடத்துல இருந்தார் இப்போ டிசம்பர் மாதம் பிறக்கும் பொழுது பாத்தீங்கன்னா குரு அதிவக்ரமாக பதினொன்னாம் இடத்துல முதல் ரெண்டு வாரம் பதினொன்னாம் இடத்துல அதிவகரமாக இருந்து சூரியன் செவ்வாய் சுக்கரன் மூன்றாம் இடத்துல பாக்குறார் இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு ஏன்னா ஏழாம் மடம் என்று சொல்லப்படுகிற திருமணஸ்தானம் பங்குதாரர் ஸ்தானம் நண்பர்கள் ஸ்தானத்தை குரு பார்த்து அந்த சனி அந்த பிரச்சனையை கொடுத்துட்டு இருந்த கருத்து வேறுபாடுகிற பிரச்சனை மன மைண்ட் டென்ஷன் ஸ்ட்ரெஸ் ஒரு இணைப்பறியாத ஒரு ஒரி இது எல்லாத்தையுமே குறைக்கக்கூடிய அமைப்பு வந்து கடந்த அக்டோபர் மாதத்திலிருந்து கொஞ்சம் படிப்படியாக அந்த குருவின் பார்வை பெறுவது டிசம்பர் முதல் ரெண்டு வாரமும் இருக்கிறது ஸோ அது வந்து ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு அதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த நேரத்தில் கொஞ்சம் இல்லற இல்லறத்துல வந்து சில கருத்து வேறுபாடுகள்னால் இருக்கக்கூடிய ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்கட்டும் மாமனார் மருமகனாக இருக்கட்டும் மாமியார் மருமகளாக இருக்கட்டும் இவங்களுக்குள்ள கொஞ்சம் பேச்சப் பண்ணிக்கக்கூடிய கொஞ்சம் பரஸ்பர அன்பும் அக்கறையும் கொஞ்சம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு கொஞ்சம் இருக்கு அதே மாதிரி ராசி அதிபதியாகிய புதனே பார்த்தீங்கன்னா நட்பு வீட்டில் சுக்கரனோட வீட்டில் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது ஓரளவுக்கு எல்லாத்தையுமே சமாளிச்சிடலாம் என்னதான் பிரச்சனை வந்தாலும் எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய அமைப்பு வந்து கொடுக்குது கன்னிராசிக்காரர்களுக்கு அப்புறம் பாருங்க தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் வந்து குரு வந்து பத்தாம் இடத்துக்கு போய் தொழில் மேன்மை என்ன வேலை செய்யறீங்களோ என்ன தொழில் பண்றீங்களோ அதுல எகேன் பேக் டு போக்கஸ் இது வந்து ஒரு லாபங்கள் எடுக்கக்கூடிய முதல் டூ வீக்ஸ் வந்து ஒரு லாபங்கள் எடுத்து சில பிரச்சனைகள் ஷார்ட் அவுட் பண்ணிக்கக்கூடிய அமைப்புக்கு அப்புறம் அது அப்படியே கண்டினியூ மெயின்டனன்ஸ் மோட்ல கண்டினியூ பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்கு மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அருமையா படிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்கு ஏன்னா இதுவரை கொஞ்சம் இப்போ கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷன் படிக்கக்கூடிய அமைப்பு கொடுக்குது ஏன்னா புதன் எந்த பாதிக்கப்பட இல்லை செவ்வாயோட சேர்ந்து அக்டோபர் மாதம் நவம்பர் மாதம் முழுவதும் பாதிக்கப்பட்ட புதன் இப்போ ஒரு பாத்தீங்கன்னா கொஞ்சம் தனிச்சிருக்கிறார் அதை வந்து நீங்க பயன்படுத்திக்கலாம் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றவங்க ஹையர் ஸ்டடீஸ் ப்ரிப்பேர் பண்றவங்க கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்றவங்க காம்பேட்டிவ் எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்றவங்க இவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா நல்லாவே இந்த டைம் வந்து யூஸ் பண்ணி நீங்கள் நாளைக்கு நல்லாவே ஓரளவுக்கு படிச்சு நீங்கள் எளிதில் வந்து உங்களுடைய எக்ஸாம்ஸ் உங்களுடைய தேர்வுகளை வந்து வெற்றி பெற முடியும் என்று நான் சொல்ல விரும்புறேன் அதே சமயத்தில் இந்த கண்ணீ ராசிக்காரங்களுக்கு பாருங்க சனி வந்து ஏழாம் மாதத்துல இருந்து ராசியை பார்த்து கடந்த ஆறு மாதமாவே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் ஒரு ப்ரெஷரும் கொடுத்துட்டு இருந்தது வந்து கொஞ்சம் சற்று தனி உச்ச குருவின் பார்வை சனி மேல விழுகுறதுனால கொஞ்சம் வந்து டென்ஷன் விலகி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக கன்னியாசிக்காரர்களுக்கு இருக்கு அதே சமயத்தில் ராகு ஆறாம் இடத்தில் பன்னெண்டாம் இடத்தில் கேது இருக்கிறது பெரிய ஒரு தொந்தரவு இல்லை ஸோ இது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு பட் தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக்கில் பாருங்க குரு வந்து ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவை பார்க்கும் பொழுது கடன் நோய் எதிரி வம்பு பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் குறையும் என்னன்னா இது வரைக்கும் நம்ம கொஞ்சம் கடன் இருந்ததுன்னா சில லாபங்கள் எடுத்து கடனை அடைச்சிக்கலாம் சிசி லிமிட் ஓவர் டிராஃப்ட்ல வச்சு தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைச்சிக்கக்கூடிய அமைப்புகள் தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக்ல உண்டு ஸோ அதனால நல்ல ஒரு அமைப்பு இருக்குங்க பொதுவாக சொல்ல லக்னாதிபதி அதாவது ராசி அதிபதி வந்து நம்ம நல்லா இருக்கிறனாலையும் செவ்வாய் சுக்கரன் சூரியன் குருவின் பார்வை பெறுவதனாலையும் ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க மெடிக்கல் துறையில் இருக்கிறவங்க எலக்ட்ரிக்கல் துறையில் மீடியா துறையில் இருக்கிறவங்க ஐடி துறையில இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல மேன்மை ப்ரொமோஷன் அது மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு அதே சமயத்துல கொஞ்சம் ஃபேமிலியில லாஸ்ட் டூ த்ரீ மந்த்ஸாவே கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்குங்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் சார்ட் அவுட் ஆகி கொஞ்சம் டிசம்பர் மாதம் வந்து கொஞ்சம் டூரு அதெல்லாம் போய் மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணிக்கக்கூடிய நம்மளுடைய உறவுகளை புதுப்பித்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு வந்து கண்டிப்பா இந்த டிசம்பர் மாதம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் கண்ணீராசிக்காரர்களுக்கு இருக்கு இந்த மாதத்தை வந்து நல்லா நல்லபடியாக சில விஷயங்களை பெறுவதற்காகவும் சில முயற்சிகளை எடுத்து அதில் வெற்றி பெறுவதற்காகவும் நல்லாவே யூஸ் பண்ணிக்கணும் ஏன்னா உங்களுக்கு உச்ச குருவின் பார்வை வந்து நிறைய கிரகத்தை பார்த்து அந்த கிரகத்தோட கோர பார்வையை குறைத்து நல்ல ஆத்ம ஒளியை இல்லை ராசி மேலே கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கொடுக்குறார் ஸோ அதை வந்து நம்ம நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம் ஆண்டின் கடைசி மாதமாக இருந்தாலும் நல்ல ஒரு அமைப்போட கன்னி ராசிக்காரங்க இந்த இந்த வருடத்தை முடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதம் கொடுக்கறதுங்க இது வந்து பொதுவான பலனை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த உரை வைத்து நம்ம ஜாதகத்தை போட்டு எப்படி என்ன லக்னத்தில் பிறந்தீங்க அந்த லக்னத்துக்கு ஏற்ற தசைகள் போய் கொண்டிருக்கிறதா அல்லது சுமாரான தசையில் போய் கொண்டிருக்கிறதா என்ன புக்தி போய் கொண்டிருக்கிறது என்ன அந்தரம் போய் கொண்டிருக்கிறதுங்கிறதெல்லாம் சற்று ஆராய்ந்து அதில் என்ன ஆதிபத்தியம் செயல்பட்டு கொண்டிருக்குது இப்போ என்ன கர்மா வந்து உங்களுக்கு செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்மளுடைய பதினெட்டு வருஷம் அனுபவமாகிய ஜோதிடத்துல வந்து ஆராய்ந்து அதுவும் இப்போ நம்ம பேசின அந்த கோச்சார அமைப்பு அதாவது குரு பயிற்சி ராகு பயிற்சி இந்த மாதிரி மாத கிரகத்தின் செவ்வாய் சுக்கரன் சூரியன் பயிற்சிலாம் இருக்கு இல்லைங்களா அதெல்லாம் ஒருங்கிணைத்து நம்ம பார்க்கும் பொழுது எப்படி அடுத்த வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்கு அடுத்த ஒரு மூணு மாதம் நாலு மாதம் எப்படி இருக்கு அடுத்த ஒன் இயர் எப்படி இருக்கு நம்மளோட லைஃப் பேட்டர்ன் என்ன என்ன மாதிரி துறை நமக்கு ஏற்றதாக இருக்கிறது எது மாதிரி டைம்ல நம்ம வந்து சில விஷயங்கள் செய்யலாம் எது மாதிரி ரிஸ்க் எடுக்காம இருக்கணும் எப்போ வந்து வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் எப்போ வந்து வேலை மாறக்கூடிய வாய்ப்புகள் எப்போ வந்து தொழில் அபிவிருத்தி செய்யக்கூடிய வாய்ப்புகள் எப்போ வந்து கடனை அடைக்க முடியக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இதெல்லாம் வந்து எப்படி வருது திருமண தடைகள் கொடுத்து கொண்டிருந்தவங்களுக்கு திருமண விஷயங்கள் எப்போ வரும் புத்திர பேரும் உச்ச குருவின் பார்வை ஐந்தாம் இடத்தில் உழுகும் பொழுது நிறைய பேத்துக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைகள் இதுவரை பெறாமல் நம்ம ரெண்டு மூணு வருஷமாக காத்துட்டு இருந்தவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு அது அது இல்லாமல் கூட நம்ம ஜாதத்தில் எப்படி இருக்குங்கிறது எல்லாமே நாம் சரியாக பார்த்து துல்லியமான சயின்டிஃபிக் வேதி கஷ்டாலஜி முறையில் நம்ம வந்து அனாலிசிஸ் பண்ணும் பொழுது நம்மளுக்கு எப்போ நம்ம இது வாழ்க்கை திட்டங்கள் நம்ம செய்யலாம் எப்போ செய்யக்கூடாதுங்கிறதெல்லாம் நல்லபடியாக முடிவு செய்து திட்டமிட்டு வீணான பண விரயங்கள் சமய விரயங்களை தவிர்த்து எது நமக்கு செஞ்சா நமக்கு சாதகமா இருக்குமோ எது நமக்கு பிராப்தமான விஷயமோ அதை அறிந்து தேவையற்ற விஷயங்களை வந்து நம்ம தவிர்த்து நம்ம வந்து படிப்பாக இருந்தாலும் சரி வேலையா இருந்தாலும் சரி தொழிலா இருந்தாலும் சரி பண விஷயமா இருந்தாலும் சரி திருமண விஷயமா இருந்தாலும் சரி குழந்தைகள் பற்றிய விஷயமா இருந்தாலும் சரி முதலீடு பற்றிய விஷயங்கள் எதுவா இருந்தாலும் எது மாதிரி டைம்ல எந்த விஷயத்துல டைம் பண்ணா நமக்கு பாசிட்டிவாக வரும் இப்போ என்ன ட்ரெண்டு நம்ம லைஃப்பில் என்ன பிராப்தங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது என்ன குறி காட்டுது அடுத்து வரக்கூடிய ஆறு மாதம் ஒன் இயர் டூ இயர்லாம் என்ன மாதிரி விஷயத்தை குறி காட்டுகிறது நம்மளுடைய லாங் டேர்ம் பேட்டர்ன் எப்படி இருக்கு ஷார்ட் டேர்ம் பேட்டர்ன் எப்படி இருக்குதுங்கிறல்லாம் சயின்டிபிக் வேதிக ஸ்ட்ராலஜி முறையில தெரிந்து கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி நாம வாழ்க்கை முடிவுகளை எடுக்குமே ஆனால் எளிதில் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்